அனைவருக்கும் வணக்கம். பர்சனாலிட்டியை பற்றி போன செஷனில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பர்சனாலிட்டினா என்ன அப்படின்றத ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, மக்களுக்கு எளிமைப்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம கொடுக்கறது தான் பர்சனாலிட்டி ரிலேட்டடான கிரேட்டரான எக்ஸ்ப்ளனேஷன். என்னடா இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, எடிசன் இருந்தார். எடிசன் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வந்து மக்களையுடைய லைஃப் ஸ்டைலை எளிமைப்படுத்துகிற முறையாக வந்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தார். ஸோ அவர் கண்டுபிடிக்க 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 என்ன ஆகுது அப்படின்னா, மக்களுடைய வாழ்க்கை முறை வந்து எளிமைப்படுத்திக்கிட்டே வருது. இது மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார் இல்லையா, ஒரு க்ரியேட்டிவாக, ஒரு யுனிக்காக, இந்த மாதிரி புதுசாக பல விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறது தான் வந்து பர்சனாலிட்டி சொல்லக்கூடிய கிரேட்டர் எக்ஸாம்பிள். ஸோ எடிசனுக்கு இருந்த ஒரு மேஜரான பர்சனாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஸ்கவரர் என்ற பர்சனாலிட்டி அவருக்கு வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவருக்கும் உள்ள ஒரு ஒரு பர்சனாலிட்டியை, ஸோ எடிசன் இருக்கிறது டிஸ்கவரர்ன்ற பர்சனாலிட்டி, இது மாதிரி ஒரு ஒரு தலைவருக்கும் ஒரு ஒரு பர்சனாலிட்டி உண்டு. அந்த பர்சனாலிட்டியை பசங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளியை உருவாக்கினா அது மூலமாக இந்த சமுதாயமும் இந்த நாடும் பெரிய லெவலில் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நன்றி.